டீ.
ஆமா, யார் நீ? நான் உன்னை இங்க பார்த்ததே இல்ல, புதுசா இருக்க.
அந்த பன் எடுத்துக்கட்டுமா?
ஏய், கேக்குறல்ல, பண்ண கேக்குற? நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற.
ஏய், நானும் விளையாட வரேன்டா, என்னையும் சேர்த்துக்கிறீங்களாடா?
இதெல்லாம் சின்ன பசங்க விளையாட்டு, உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது, போப்பா.
ஏய், நானும் சின்ன பொண்ணுதான்டா. ம்
சரி சரி வா, வந்து கில்லி போடு.
ம்
இந்தா அப்படி குழந்தை மாதிரி வந்துட்டு ஆளை பாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு எப்படியாவது இவளை கவுத்துற வேண்டியதுதான்.
ம் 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 ம்
தாவணியில சும்மா நச்சுன்னு இருக்காடா.
ம் ம்
டேய் டேய், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுடா, வாங்கடா வாங்க. ஏய் மணியாச்சுடா.
ஆமாடா மணி ஆச்சுடா.
ஆமாடா, எங்க அப்பாக்கு தெரிஞ்சா என்ன உதைப்பார்டா.
ம் அட பாவிங்களா, நான் ஜெயிக்க போற நேரம் பார்த்து ஓடிட்டானுங்களே. ஐயோ.
சிந்தாமணி,
ம்
நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு?
என்ன விளையாட்டா? அங்க வா, சொல்லித்தரேன்.
ம்
ம், நல்ல வேளை இன்னைக்கு யாருமே இல்லை.
ம் ம் ம்
வா, உக்காரு.
ம்
ம், சிந்தாமணி கிட்ட வந்து உக்காரு, அப்பதான் ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்கும்.
ம் ம் என்ன விளையாட்டு சொல்லு?
இப்ப நாம அப்பா அம்மா விளையாட்டு விளையாட போறோம். இருக்கிறதுலே இந்த விளையாட்டு தான் ரொம்ப சூப்பரான விளையாட்டு. ஆரம்பிக்கலாமா?
ஐயா, சீக்கிரம் ஆரம்பிடா.
சிந்தாமணி, உன் கை கொஞ்சம் நீட்டு.
இந்தா.
இப்ப உன் கை மேல என் விரல வைப்ப, நீ எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம்
சிந்தாமணி, இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
தெரியல.
இப்போ
ஐயா, இதெல்லாம் ஒரு விளையாட்டு.
என்ன இன்னும் விளையாட்ட ஆரம்பிக்கல, இனிமேதான் ஆரம்பிக்கணும்.
எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல, நான் போறேன், எனக்கு பசிக்குது.
எனக்கு கூட தான் பசிக்குது. என் பசியை மட்டும் தீக்காம போற. உங்ககிட்ட பிடிக்காத விஷயமே எனக்கு இதான்.
சி போடா, எனக்கு இது பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு.
சிந்தாமணி, நான் சொல்றத கேளு. சிந்தாமணி சொல்ல ஒரு நிமிஷம், நான் சொல்றத கேளு.
ஏய்.
சிந்தாமணி.